இந்த பொது சொத்து அறக்கட்டளை வன்னியர் ராமதாஸ் கல்வி அறக்கட்டளை என்று மாற்றிக்கொண்டார். இது வந்து உத்தேச நிகர்நிலை பல்கலைக்கழகம், வன்னியர் கல்வி அறக்கட்டளைன்னு ஆரம்பிச்சு ஊர் உலகத்தில் இருக்கவங்க எல்லாம் கேட்டார். செங்கல் கொடுங்க, சிமெண்ட் கொடுங்க, கம்பி கொடுங்க, நீங்க வந்து உங்க உடலுழைப்பை செலுத்துங்கள், பணமா கொடுங்க, எல்லாத்தையும் வாங்கி கட்டி முடிச்சிட்ட பிறகு அது வன்னியர் கல்வி அறக்கட்டளையா செயல்பட்டு வந்தது. அன்புமணி 3 நேர குடிகாரன்.
இப்ப நீங்க சொல்றீங்களே இந்த மாதிரி விமர்சனங்கள் கருத்துக்கள்லாம் முன்வைக்கிறீங்க, இதற்கான எல்லா ஆதாரமும் உங்ககிட்ட இருக்கா?
எந்த கட்சிக்கு வேணாலும் போங்க, ஆனா பிஜேபிக்கு மட்டும் போகாதீங்க. அது ஒன் வே டிராபிக், போனா எவனும் திரும்ப மாட்டான். சொல்.
நாடாளுமன்ற கூட்டணியின் பொழுது அதிமுகவிடமிருந்து பாமக பணம் வாங்கியது
அதுதானே
Taste Daily. Taste the Daily.
அப்படி உங்களுக்கு என்னதான் பாமக மேல ஒரு கோவம்? ஏன்னா நீங்க பொதுவெளியில பேசும் பொழுது
பாமக வேலை இல்லை. ஒருத்தர் ஏமாத்துறான், விஷயம் அறியாதவங்களா இருக்கிறாங்க. இப்ப அடுத்தது வந்து அன்புமணி 3 நேர குடிகாரன்.
அது நீங்க பொதுவெளியில பேசும்போது அந்த கருத்தை முன்வைக்கிறீங்களே, ராமதாசும் அன்புமணியும் குடிகாரர்கள்னு சொல்றீங்க,
இல்ல அவன் பொது வழியில பேசுறான்ல, ஒரு சொட்டு ரத்த ஒரே ஒரு சொட்டு மது இல்லாத மாநிலமாக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்புறம் எது இவ்வளவு வருது? இல்ல இல்ல ஆதாரம் காமிக்கிறேன்.
அதற்கான ஆதாரம் உங்ககிட்ட இருக்கா? அவங்களை குடிகாரன்
சோ இவங்க வந்து இந்த மாதிரி பண்றாங்கல்ல, இது எவ்வளவு பெரிய தப்பு, தவறு தானே. நீ முதல்ல கடைபிடிக்கணும். நான் இப்ப கேட்கல. அதே மாதிரி ராமதாஸ் அன்புமணி உன்னை டிஎன்ஏ டெஸ்ட் வைடா, நான் தரேன் அந்த பணத்தை, நான் அப்ப இருந்து கேட்டுன்னு இருக்கேன். அப்புறம் தானே இந்த ஊர் சுத்தி கொடும்பாவி கொடுத்துறீங்க, அடிக்க வரீங்க. இதுவரை ராமதாஸ் மேல 29 FIR இருக்குது, நான் போடப்பட்ட வழக்கு. அவன் வந்து ஒரு ரவுடி தானே, நான் அப்படிதான் சொல்ல, ரவுடி ராமதாஸ். இவன் கேடி அன்புமணி. கேடினா நோன் டெக்காய்ட், நோன் டெப்ரிடேட்டர், உங்களுக்கு தெரியும். ஸோ ஏன் சொல்றேன்னா, நீங்க வந்து எதுக்கு பிஜேபி கூட கூட்டணிக்கு போனீங்க? தேசிய நலன் கருதி கூட்டணி ராமதாஸ் சொன்னது. இப்போ வந்து நேரான எந்த கட்சிக்கு வேணாலும் போங்க, ஆனா பிஜேபிக்கு மட்டும் போகாதீங்க. அது ஒன் வே டிராபிக், போனா எவனும் திரும்ப மாட்டான். ஏன்னா இந்த கட்சியிலேருந்து பாமகவிலிருந்து 23 எம்எல்ஏக்கள், எக்ஸ் எம்எல்ஏக்கள் போய் சேர்ந்தது பிஜேபி, 3 எம்பிக்கள் போய் சேர்ந்தது பிஜேபி, எவனும் வரல. இப்போ வந்து அவர் சொல்றாருல, அங்க போனா வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் எதுக்கு போனீங்க நீங்க? உன் பச்சையா சொல்லணும்னா ராமதாசனுடைய பையன், அவன் மேல வழக்கு இருக்குது. அந்த வழக்குல வந்து புடிச்சு போட்டுருவாங்க, திகார் ஜெயில தான் இருக்கணும். அதனால்தான் இங்க அதிமுக பேச்சுவார்த்தை நடத்து வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிட்டு பிஜேபியோட கூட்டணி அவங்ககிட்டயும் வாங்கிட்டு கூட்டணிக்கு போறீங்க. ஏன்னா அன்புமணி கீழே வேலை உண்மை நான் சொல்றேன்.
அப்போ அது உண்மையா? நாடாளுமன்ற கூட்டணியின் பொழுது அதிமுகவிடமிருந்து பாமக பணம் வாங்கியது உண்மை.
அதுதானே பணம் வாங்கியது எப்பயுமே உண்மைதானம்மா. அது உண்மை இல்லைன்னா எப்படி நான் சொல்லுவேன்? நான் சொல்ல முடியுமா? பணம் வாங்கியிருந்து உண்மை பச்சையா தெரியுமே, எல்லாருக்கும் தான் தெரியுமே. அவங்க
இது இப்ப நீங்க சொல்றீங்களே, இந்த மாதிரி விமர்சனங்கள் கருத்துக்கள்லாம் முன்வைக்கிறீங்க, இதற்கான எல்லா ஆதாரமும் உங்ககிட்ட இருக்கா?
ஆமா, ஆதாரம் இல்லாம நான் எப்படி பேசுவேன்? நானே வந்து எல்லாமே பாருங்க, சட்டத்தின் ஆட்சி நடக்கிறது. நான் அப்புறம் சொல்றேன் என்னெல்லாம் பண்ணியிருக்கிறேன், எதெல்லாம் இந்த சமுதாயத்துக்கு செஞ்சிருக்கேன்னு அடுத்து அடுத்து வரும்போது சொல்றேன். இப்போ அவங்க காசு வாங்கினாங்க என்னன்னு கேட்க வேண்டியதானே, நாங்க எங்கேயா வாங்கணும்? நீ எந்த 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 இதுல ஜுவல்லரி ஷாப்ல எங்க வச்சு வாங்கணும்னு தெரியும், என்ன பண்ணணும்னு தெரியும், யார் யார் கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னு தெரியும். அப்புறம் என்ன இருக்குது, எங்க எடுத்துன்னு போனீங்கன்னு தெரியும், எங்க வச்சிருக்கீங்கன்னு தெரியும். இவ்வளவு அளவுக்கு நமக்கு எல்லாம் தான் தெரியுது. அதுதான் வெட்ட வெளிச்சமாகுது. அவங்க ரெகுலரா வாங்குறவன் தானே, கொடுத்தவன் கதறான்ல. இப்ப வந்து கூட இவர் இருக்கிறாரு, அவர் பேர் என்ன, CV Shanmugam. CV Shanmugam தான் வந்து போய் 13 தடவை பேச்சுவார்த்தை நடத்தினார். யாரு? இந்த சுசீலான்னு சொல்றவங்க தான் சொல்லுவாங்க, வராரு CV Shanmugam பேசுங்கன்னு. ராமதாஸ் அவங்க சொன்னதான் பேசுவார். அவங்க வீட்டுக்கு போன உடனே அந்த அவங்க வீட்டில் வந்து நிறைய பேர், ஒரு 10 பேர் வேலை செய்கிறாங்க. இந்த நாய் மேய்க்கிறவங்கலேருந்து அந்த மாதிரி வேற யாரையும் அவர் வச்சுக்கிறது இல்லை. ஒரே ஒரு ரிப்போர்ட்டர் மட்டும் வச்சிருப்பாரு. அவர் பேர் வந்து பாவேந்தன். அவருக்கு மட்டும்தான் சம்பளம் கொடுத்து அவர் வச்சிருக்கிறாங்க. இந்த அறிக்கை கிரிக்கெல்லாம் அவர் தான் தயார் பண்ணி தருவார். இவனுக்கு எதுவும் தெரியாது. ஒரு சின்ன நிருபர் ஒரு கேள்வி கேட்டால் கூட பதில் சொல்றதுக்கு இந்த அன்புமணிக்கோ ராமதாஸுக்கோ எந்தவித தகுதியும் திறமையும் இல்லை. ஒரு எழுத்தாற்றல், பேச்சாற்றல் இல்லை, எந்தையாவது எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சின்ன ஆற்றலும் இல்லாதவர்கள் இந்த சமுதாயத்தை சொல்லி 7 நாள் சாலை மறியலை சொல்லி இன்னும் பயமுறுத்தி வேலை பார்க்குறாங்க. ஏதாவது கேட்டால் என்னன்னா மரம் வெட்டுற வேலையை விட்டு ஒன்றை விட்டு ஒன்றை வந்து ரிப்போர்ட்டருங்களே அவங்க ஏன் பேச போறாங்க? தனிப்பட்ட முறையில் எல்லாரும் அப்படி தானே அட்டாக் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து காசு வாங்கி கொடுத்தவர் தானே நடந்துட்டு இருக்காரு. என் காசை கொடுன்னா என்ன சொல்றாரு? அது 2026 பார்த்துக்கலாம் போப்பா. அவங்க சொன்ன உடனே அந்த நாய் மேய்க்கிறவனை வந்து வெளியில ஒரு ஆள் வந்து குள்ளமா நிற்பார், அவரை கூட்டுவா அப்படின்ற மாதிரி. அவங்க வந்து புதுசா வேலை சேர்ந்தவன் அந்த CV சண்முகத்தை கூட்டும் போய் அங்கே தானே பேச்சு நடத்துறாங்க, அவர்கிட்ட தானே நடக்குது. இன்னும் அவங்க கேட்டுக்கிட்டு தானே இருக்காங்க. அவரு இருதலை கொல்லி எறும்பு போல கொடுத்துவிட்டு மாட்டின்னு முழிக்கிறாரு. ஏன்னா அவர் தான் கொடுத்தவர், அவர் தான் கொடுக்கணும். ஏன்னா அவரையே கொன்னாங்க, அவங்களுடைய ரிலேட்டிவே கொண்டு அடிச்சு கொன்னுட்டாங்க இல்லையா அந்த இதுல. ஸோ இதெல்லாம் நடந்துக்கிட்டு தானே இருக்குது. இது பச்சையா எல்லாருக்கும் தெரியுமே. வரலாற்றுல சொல்லாத ஆள் யாரு? எல்லாத்துக்கும் சொல்லார். ஒரே ஒரு நெக்லஸுக்காகவே ஜெயலலிதாவை என்னெல்லாம் திட்டினாரு, ரொம்ப கேவலமா திட்டினாரு. வெள்ளை பண்ணி, தெரு நாய், அப்புறம் அந்த நம்ம இதெல்லாம் சொல்ல முடியாது சிலதெல்லாம். இப்போ அதிமுகவோட கூட்டணிக்கு போனா தாயோடு செய்யோடு தகாத தப்பு செய்வதற்கு சமம்லாம் பேசினவர் தான். அவங்க வந்து அந்த அன்புமணிக்கு திருமணம் இந்த இதுல வடபழனியில் அந்த திருமணத்துக்கு அந்த அம்மா வராங்க. அவங்க வந்த உடனே அது இப்போ இருக்கிற மாதிரி ரொம்ப மாடர்னான திருமணம் மண்டபம்லாம் அப்போ இல்லை. ஸோ என்ன பண்றாங்க, அந்த திருமணத்துக்கு அவங்க இறங்கி நடந்து தான் வரணும் நடு ஹால் வழியா. அப்போ அங்கேருந்து இங்கே நடந்து போயிட்டே இருக்கிறாங்க இல்லைங்களா. போயிட்டு இருக்கும்போது அவர் தான் மைக்கை பிடிச்சிட்டு புரட்சி தலைவியே வருக வருக. அவங்க நடந்து வந்து மேடைக்கு வர வரலும் ஒரே ஒரு நெக்லஸ், வைர நெக்லஸ் கொடுக்குறாங்க, வாங்கிக்கினாரு. ஒரு வைர நெக்லஸுக்காகவே இந்த மாதிரி வேலை பண்ண ஆளு. ஸோ எது இது ஏன் இதை சொல்ல வரேன்னா, இதே ஆள் அடுத்தது என்ன பண்ணாரு அப்படின்னு நீங்க பார்க்கும்பொழுது ராமதாஸை வந்து என்ன பண்றாங்க, மகாபலிபுரத்துல மீட்டிங் போடுறாங்க. அந்த மகாபலிபுரம் மீட்டிங்ல என்ன நடக்குது, 11 மணி ஆகுது. என்ன ஏதாவது கைது பண்ண முடியுமா ஜெயலலிதாவை? உனக்கு இது இருக்குதா, நான் யார் தெரியுமா, உன்னால என்ன பண்ண முடியும், செஞ்சதை செய்யுங்கன்னா ஒரு டவுன் பஸ்ல பிடிச்சி போட்டு திருச்சியில கொண்டு போய் போட்டாங்க. போட்ட உடனே என்னாச்சு, அவங்களுடைய மனைவி சரஸ்வதி ஜெயலலிதாவுக்கு லெட்டர் எழுதுறாங்க. அம்மா, ஒரு பெண்ணின் மனது பெண்ணுக்கு தான் தெரியும், நீங்க வந்து தயவு செஞ்சு என் கணவருக்கு நிறைய நோய்கள் பிரச்சனைகள் இருக்கிறது, அதனால அவர் வந்து விடுதலை பண்ணணும்னு கேட்கிறாங்க. அந்த அம்மா இன்டர்ன் என்ன பண்ணாங்க, சட்டமன்றத்துல அது எல்லாத்தையும் ஒரு வரி விடாம படித்து காமிச்சு காரி துப்பி அப்புறம் வெளியில விட்டாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த மாதிரி இவர் தான், அவர் தான் போராளி. இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். அந்த பிடிலி செங்கல்வராயன் அறக்கட்டளைன்னு ஒண்ணு இருக்குது. அந்த அறக்கட்டளையில எல்லாரும் வந்து அடிக்கிறாங்க. அவர் வந்து யாருன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஹைகோர்ட் ஜட்ஜா இருந்தவர் தான் அதை வந்து பரிபாலனம் பண்ணியிருந்தார்.
ம்
அவர் வந்து எல்லாம் அடிச்ச உடனே அவர் என்ன பண்றாரு, இது நான் இப்ப நடத்த மாட்டேன், எனக்கு இந்த பதவி வேணான்னு ராஜினாமா பண்ணிட்டாரு. உடனே ஹைகோர்ட்டு தானா முன் வந்து சுமோட்டோ கேஸ், ஒரு தானா முன் வந்து ஒரு கேஸ் எடுத்து ராமதாஸ் A1 அக்யூஸ்டா போட்டாங்க. உடனே அதுல 57 பேர், 57 பேருக்கும் 2-2 லட்சம் ரூபாய் ரொக்க பணம், 2 நபர் ஜாமீன் இது கொடுத்து தான் எல்லாரும் வெளியே வர்றோம்னு சொல்லிட்டு பண்ண உடனே இவர் என்ன பண்ணாரு, ராமதாஸ் நேராக ஹைகோர்ட்டுக்கு வந்து அன்கண்டிஷனல் அப்பாலஜி, நான் நிபந்தனையற்ற மன்னிப்பு கோருகிறேன், என்னை விடுதலை செய்து விடுங்கள், இதுக்கப்புறம் இந்த பிடியில் செங்கல்வராயன் அறக்கட்டளை பக்கமே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு வாங்கிட்டு ஒரு நாள் தானே.
ம்
இவர் தான் போராளி. இது மாதிரி வந்து நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் வந்து தெரியாது. நம்ம சொன்ன இதெல்லாம் இது ஒரு நாள் செய்தி, அப்புறம் யாரும் பார்க்க மாட்டாங்க. அவங்க வந்து டெய்லி டெய்லி பிரச்சனை, இப்போ பெட்ரோல் ஏறினா டெய்லி பேசுவாங்க, ஒரு வேற ஏதாவது விலைவாசினா பேசுவாங்க. நம்ம அப்படி இல்லையா, சமுதாயம் சார்ந்த பிரச்சனைகள் எடுக்கின்ற பொழுது அது எப்போ நிகழ்வு நடக்குதோ அப்போ தானே வரும், அதுக்கு அடுத்தடுத்து வராது. ஸோ இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. ஸோ ராமதாஸ் வந்து இந்த சமுதாயத்துக்கு ஒரு அழிச்சாட்டியம் செய்து ஒரு கேவலமான ஒரு வேலையை தான் பண்ணிட்டு இருக்கார். இப்போ வந்து IT field, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஃபீல்டில் இவங்க சர்க்குலர் இருக்குது, இவர்களுக்கெல்லாம் வந்து வேலை கொடுக்கக்கூடாது.
ம்
யாரு அப்படின்னு கேட்டா இவங்களாம் ரோக் பீப்புள். ஏன்டா ரோக் பீப்புள்னா,
இவர்களுக்கெல்லாம் வேலை கொடுக்கறதுன்னா ஜாதியின் அடிப்படையில.
ஆமா, ஜாதியின் அடிப்படையில் வன்னியனுக்கு மட்டும் இவங்க ரோக் பீப்புள்.
ஓகே.
இவங்களுக்கு வேலை கொடுத்தீங்கன்னா இவனுக்கு எடுக்கலாம் வேலைக்கு, ஃபெச் அண்ட் கேரி ஒர்க், எடுபுடி வேலை, அதுக்கப்புறம் வந்து வாட்ச்மேன் வேலை, காவல்காரன் வேலை, அதுக்கப்புறம் டிரைவர் வேலை, அந்த ஓட்டுநர் வேலை, அப்புறம் வந்து தோட்டக்காரன் வேலை, கார்டனர் வேலை. இது உள்ளே விடக்கூடாது ஆஃபீஸில். இவங்க படிச்சிருந்தா கூட இவங்க உள்ளே விட்டேன்னு வச்சுங்க, இவனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஊர்ல இருக்கிறவங்களாம் கூட்டிட்டு வந்து அமகலம் பண்ணுவாங்க. இந்த பிரச்சனைக்காக இவங்க ரோக் பீப்புள் பிராண்ட் பண்ணி யாரையும் வேலைக்கு எடுக்கிறது இல்லை. ரொம்ப திறமை கிறமை இருந்தாலும் கூட இந்த வெளிநாடு அங்கே இங்கே தான் போறாங்களே தவிர இங்கே வந்து கோலோச்சுவது என்பது இல்லாமல் போவதற்கு அடிப்படை காரணம் ராமதாஸை வச்சு முடிவு பண்றது தானே. இது மாதிரி ஒரு பெரிய இடைஞ்சல். யாராவது ஒருத்தர் ஒரு சாதாரணமான ஒரு நல்லவங்க பார்த்தா அவர் நல்லா இருக்கிறார், நியாயமா இருக்கிறாரு, அப்படி யோகிதையானவர்னு எல்லாம் பார்த்து நண்பர்கள் இருந்தாலும் கூட அவர் வந்து ராமதாஸ் கம்யூனிட்டி வன்னியர்னு சொல்லிட்டா இவன் ராமதாஸ் ஆளு, இவன் மேல ஒரு கண்ணு வைங்கன்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இப்போ அரசு பணியில இருந்தாலும் சரி, தனியார் பணியில இருந்தாலும் சரி, அந்த அவப்பெயரை ராமதாஸை வச்சு தானே முடிவு பண்றாங்க. அதனால தான் சொன்ன ராமதாஸ் வந்து சரியில்லை ஆளு. ராமதாஸ் இந்த சமுதாயத்துக்கு ஒரு சின்ன துரும்பை கூட தூக்கி போடவில்லை. மாறாக நான் தான் வாழ்வாங்கு வாழ்ந்த இந்த சமுதாயம் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்பதற்காக 3 பெரிய வழக்குகளை உயர்நீதிமன்றத்திலே தொடுத்தேன். அதுல வந்து 240 அறக்கட்டளை, 240 அறக்கட்டளை தோராய மதிப்பு 200 லட்சம் கோடி. இதையெல்லாம் ஒரு கொடையின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய முன்னோர்கள், செல்வந்தர்கள், நிறைய பேர் சத்திரங்கள், அப்புறம் வந்து கல்வி நிலையங்கள் இதெல்லாம் நடத்தி வச்சுட்டு விட்டுட்டு போனாங்க. அதை எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து தான் அதை பண்ணோம். அது 44வது சட்டமாக ஜனாதிபதி அவர்கள் கையெழுத்து போட்டு 4 பெரிய பாதுகாப்பு உடைய ஒரு சட்டத்தோடு அது ஏற்றப்பட்டு இருக்கிறது. அது 5 IAS அதிகாரிகள் அதை வந்து நிர்வாகம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அந்த சொத்துல தான் ராமதாஸ் சொத்து 58வது சொத்து அந்த லிஸ்டில். அந்த லிஸ்டில் இருக்கிற சொத்தை கூட அவர் வந்து ஒப்படைக்காமல், இது அவரு என்ன பண்ணார் ஆரம்ப காலத்துல, இந்த சொத்து எப்படி, இது வந்து உத்தேச நிகர்நிலை பல்கலைக்கழகம் வன்னியர் கல்வி அறக்கட்டளைன்னு ஆரம்பிச்சு ஊர் உலகத்தில் இருக்கவங்க எல்லாம் கேட்டார். செங்கல் கொடுங்க, சிமெண்ட் கொடுங்க, கம்பி கொடுங்க, நீங்க வந்து உங்க உடலுழைப்பை செலுத்துங்கள், பணமா கொடுங்க, எல்லாத்தையும் வாங்கி கட்டி முடிச்சிட்ட பிறகு அது வன்னியர் கல்வி அறக்கட்டளையா செயல்பட்டு வந்தது. அதுல என்ன சொல்ல, இந்த கட்டு சோறு எல்லாம் கட்டிக்கிட்டு பயணிக்கும் பொழுது எல்லாரும் உட்காந்து பசியாறும் போது என்ன பண்ணுவாங்க, இவன் மட்டும் எச்சு துப்பிட்டு எல்லா சோறையும் எனக்குன்னு எடுத்துக்கிட்ட மாதிரி இந்த பொது சொத்து அறக்கட்டளை வன்னியர் ராமதாஸ் கல்வி அறக்கட்டளை என்று மாற்றிக்கொண்டார். அது மாற்றுவதற்கு சட்டத்தில் இடம் இல்லை என்றாலும் அதை வச்சுட்டு வம்படி பண்ணிட்டு கடிதம் அனுப்புறார். நான் கேட்டேன், ரைட்டு, எப்படியா இந்த எல்லாம் மாறும் அப்படின்னா, அவர் வந்து இது என்னுடைய சொந்த உழைப்பில், என் சொந்த பணத்தில் இத்தனை லட்சம் கோடி ரூபாய் சொத்துக்களை நான் தான் வந்து செஞ்சேன்னு சொல்லிட்டு அவர் பண்ணியிருக்கிறாரே.
பண்ணி எடுத்துட்டார், அவர் எடுத்துட்டார். இப்போ இவர் என்ன சொல்லுவீங்க நீங்க? எந்த லிஸ்ட்ல வைப்பீங்க? எதுவும் செய்யலையே, இந்த சமுதாயத்துக்கு எதுவும் செய்யல. 240 அறக்கட்டளைகள் 200 லட்சம் கோடி ரூபாய் தமிழகம் முழுக்க பரவி இருக்கிறது.
ம்.
அதுல ராமதாசனுடைய சொத்து வந்து 58வது அறக்கட்டளை, இந்த ராமதாஸ் பேர்ல மாத்திக்கிட்ட அறக்கட்டளை.
ஓகே.
அது எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்து இன்றைக்கு வந்து பரிபாலனம் பண்ணி செய்து கொண்டிருக்கிறார்கள் 5 IAS ஆபீசர்கள். ஸோ எதுலையுமே இந்த சமுதாயம் பேரை சொல்லி வாங்கின சொத்தையும் எடுத்துக்கிட்டேன், அது இல்லாமல் இந்த சமுதாயத்துக்கு ஒண்ணுமே செய்யாமலே செய்தது போல் செய்து விட்டதாக பேசுகிறவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள்.
ம்.
ஸோ இவர்களுக்கும் இந்த சமுதாயத்துக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை. எந்த காலத்திலும் அவர்கள் இதுக்காக எந்த சின்ன துரும்பை கூட அவர்கள் தூக்கி போட்டதில்லை.
Okay sir.
இப்ப அன்புமணி வந்து எப்படின்னா அவர் பையன். இப்ப இவர் இது என்னன்னா, யாராவது ஏதாவது ஒருத்தர் எதிர்த்து பேசினா அவர்களை தாக்குவது, வன்முறை செயல்களில் ஈடுபடுவது, அவர்களுக்கு வந்து நிலைகுலைய செய்கின்ற வேலைகளை அவர்கள் வந்து தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார் ராமதாஸ். அவர் கூலிப்படை தலைவராகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்போதுதான் இப்ப பேசுகின்ற பொழுது கூட என்ன சொன்னாருங்க, இப்ப பாரு இந்த ஆண்டமே கிடுகிடுக்க நான் எப்படி போராட்டம் பண்றேன், ஊம ஜனங்களை வச்சு போராட்டம் பண்றேன், இந்த ஊம ஜனங்க என்ன பண்ணுவாங்க பாருன்னு சொல்லிட்டு மிரட்டுறேன்னா அது என்ன, யார் பேசுற பேச்சு? ஒரு ஜனநாயகவாதி, ஒரு ஜனநாயக நாட்டில் மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட 8 கோடி மக்கள் வந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த ஒரு முதலமைச்சரை ஒருமையில் பேசுவது மட்டுமில்லாமல் ஏக வசனத்திலே எடுத்தறிந்து பேசுவது எந்த விதத்திலே நியாயம்? மு க ஸ்டாலின் எனக்கு அவமானமா இருக்குது, நீ உனக்கு என்ன அவமானப்படுறதுக்கு என்ன இருக்குது? இஷ்டப்பட்டு கஷ்டப்படுறவன் தான் சமுதாய பணி செய்கிறான். அப்படி பண்ணவங்க தான் அதுல பண்ண முடியும். அப்படி பண்ணும்பொழுது எனக்கு என்ன அசிங்கமா இருக்குது, அவமானமா இருக்குது? இந்த சமுதாயம் வாழ வேண்டும் என்று சொன்னால் அதற்காக நீ முன்னெடுத்து சொல்லணுமா இல்லையா, கேட்கணுமா இல்லையா? அது கேட்கல. இப்ப இவர் என்ன சொல்றாரு, இவர் எங்க போய் கூட்டணி சேர்ந்திருக்காரு? பாரதிய ஜனதா கட்சி. பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்லுகிறது? ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு முட்டுக்கட்டை போடுகிறது. முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடே தரமாட்டோம் என்று மறுதளிக்கிறார்கள்.
ஆனா இவங்க வந்து 10.5% இடஒதுக்கீடு வந்து வாங்கியே தீருவோம், எங்க இலக்கை அடையிற வரைக்கும் நாங்க சும்மா விட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
இவனுடைய இலக்கு ஏது? அந்த அவனுக்கு ராமதாஸுக்கு இந்த பில்லகா பசங்க பேசவே கூடாது. அதுக்கு அப்பன் நான்.
Taste Daily. Taste the Daily.